ஸ்ரீதர் மேடைக்கு வாங்க. G S R film factory Sridhar. Kavitha அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நீங்க கிளம்புற வரைக்கும் இங்கதான் இருக்கணும் சார்.
வந்து தான் ஆகணும். கேசரி வாங்க மாட்டான் மணி கேசரி போ. இல்லைன்னா நம்பிக்கை இல்லாமல் நல்லா இருக்கும் பிடிச்சா
எந்த ஹோட்டலு?
One two three
AB டூவா?
நான் எப்பயுமே அப்படிதான். தொள்ளாயிரம் ரூபா
சரி, நமக்கு ஒரு செட் எடுத்து வைங்க. பொடி மறக்காம இருக்கணும். எனக்கு அதான் பிடிக்கும்.
போயா பொண்ணு போயா ஏன் நேற்று வந்து ஏன் நேற்று கொடுக்கணும் கொடுக்கவே இல்லையா?
ஐயோ, எனக்கு இன்னைக்கு கொடுத்துறேன். நான் நேற்று உங்களை தேடினேன், காணோம்.
அக்கா, நீ பேசுனா அங்க கேக்குதா? பசங்க.
ஐயோ.
சாப்பிட்டீங்களா? யார்ட்டும் சவுண்ட் வரதை பார்த்தா சாப்பிட்ட மாதிரி தெரியல. இந்த இரண்டு படத்தினுடைய ஒரு ஃபர்ஸ்ட் லுக் வெளியீடு நம்ம அலப்பறைய கிளப்புறோம். ரொம்ப அற்புதமான ஒரு டீம். முதல்ல அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுவோம். ஆமாம், இயக்குனர் ஐயா நீங்கள் சொல்லிகிட்டே நீ தானே பார்த்தீங்க சைடில் பெரிய நடிகர்கள்லாம் அப்படியே பார்த்தாச்சுன்னா புது நடிகரா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. ஆமாம், எல்லா படங்களையுமே நாங்கள்லாம் ஒரே நோக்கத்தில் தான் பார்க்குறோம். எல்லாருமே ஜெயிக்கணும், ஆமாம், இந்த சினிமா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றதான் எங்களுடைய நோக்கம். அதனால் என்னைக்கு இந்த மேடையில் முதல்ல நான் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுறேன். என்னன்னா, அண்ணாச்சி ஐயோ ஒரு நாளைக்கு இத்தனை லட்சம் கேட்பார் அத்தனை லட்சம் கேட்பார் நீங்களும் பயப்படாதீங்க. ஆமாம், இயக்குநர்கள் நல்ல கதையோட நல்ல ஒரு தரமான காமெடி கதையோட, ஆமாம் அண்ணாச்சி எங்களுக்கு எங்களால் இவ்வளோதான் சம்பளம் தர முடியும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த சம்பளத்தை வாங்கிட்டு நடிக்கிறதுக்கு நான் தயார். யார் வேணாலும் என்ன அப்ரோச் பண்ணலாம். என் நம்பரை வேணாலும் தரேன், அதனால தாராளம் பண்ணுங்க. ஆமாம், அந்த அலப்பற கிளப்புறம் டீமுக்கு வந்து என்னுடைய அன்பான அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். ஆமாம், இந்த படம் வந்து தியேட்டரில் பட்டையை கிளப்பணும், ஆ பட்டையை கிளப்பணும், அலப்பறையை கிளப்பணும். ஆமாம், அதனால அதனுடைய வாழ்த்துக்கள். அப்போ நம்ம அடுத்த நம்முடைய படத்துக்கு வருவோம். விடுதலை மாற்றம். இயக்குனர் வந்து அவரும் என்ன வேண்டாம் அப்படின்னு அப்ரோச் பண்ணார். தம்பி ஸ்ரீதர் மூலமாக, அண்ணாச்சி ஒரு பெரிய கேரக்டர், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு நாள் தேவைப்படுது அப்படின்னாங்க. அப்படி இருபத்தி எட்டு நாள் அப்படின்னாலே அது ஒரு ஹீரோ யாரு அப்படின்னு, ஹீரோவுக்கு அடுத்து நீங்கள் தான் அப்படின்னாப்புல. அது ஹீரோயினுக்கு ஒன்றும் யாரும் சொல்லலைன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஹீரோ ஹீரோவுக்கு அடுத்து நீங்கள் நம்ம கல்பனாங்க. ஏன்னா அதுக்கு அடுத்து மியூசிக் டைரக்டர் இருக்காங்க. அந்த படத்தில் நிறைய நிறைய பேர் இந்த படத்துக்கு தூண்களாக இருக்கும். அந்த தூண்கள் நானும் ஒரு ஆள். எனக்கு இந்த அற்புதமான ஆனால் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கதைக்களம் கொண்டது தான் நம்ம விடுதலை மாற்றம். இதில் நானும் இருக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பாக விடுதலை மாற்றத்தில் நாங்களும் உங்களை சந்தோஷப்படுத்துகிற அளவுக்கு மிக சிறப்பாக இயக்குநருக்கு நான் நடிச்சு கொடுக்குறேன் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. படமும் வெற்றி பெறணும், படத்தில் நடித்தவர்களுடைய வாழ்க்கையிலும் வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னு வாழ்த்தி அன்போடு வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவரோட ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுனா நீங்கள் அதை உங்களால் உணர முடியும். இங்கே வந்து உட்காந்துருக்க கூட முடியாது. லைஃப்பில் ட்ராவல் பண்ணுறதே கஷ்டம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நரகமாகக்கூடிய விஷயங்கள் நிறைய அவர் லைஃப்பில் நடந்திருக்கு. ஸோ அதை தாண்டி இவ்வளோ பாசிட்டிவாக இந்த இடத்துல அவர் தான் அதிக அளவு பாசிட்டிவாக இருக்கார் அப்படின்னா அது மாதிரி ஒரு மனுஷனை பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த வகையில் என்ன ஒரு கதாபாத்திரமாக இந்த கதையை தேர்ந்தெடுத்த அவருக்கு நன்றி. தொடர்ச்சியாக எனக்கு எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதை என்னோட முழு உழைப்பு அதில் நான் போடுவேங்கிறத உறுதியாக சொல்லிக்கிறேன். நேரம் கொடுத்த எல்லாருக்கும் என்னோட நன்றி.
எல்லாருக்கும் காலை இனிய பொழுது வாழ்த்துக்கள். Thank you for giving this opportunity Azhar sir and producer Priya and director. Thank you so much sir. இந்த ரோல் கிடைச்சதுக்கு uh, ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. ஸ்டோரி கேட்கும் போதே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அலப்பற கலப்பரம்னு அந்த ஸ்டோரி சொல்லும் போதே மூவி ஷூட் ஃபுல்லாகவே சேம் அதே மாதிரி தான் அலப்பற கிளப்பிட்டு தான் இருந்தோம். அண்ட் இங்கே வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியா எங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப thank you. And technical team and A Ds எல்லாருக்கும் ரொம்ப thanks.
நான் வந்து இப்போ சொல்லிடுறேன், இந்த விடுதலை மாற்றம் டைரக்டர் தான் கூப்பிட்டுருந்தாங்க, அதுக்கு தான் வந்திருக்கேன். Thanks thanks தம்பி, thanks. ஆ ஆ இது அது அதுக்காக வந்து அதோட நிறுத்தாமல் இங்கே வரும்போது இரட்டிப்பு மகிழ்ச்சியாக உங்களுக்கு வந்து அலப்பறை கிளப்புறம் டீமுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள். ஏன்னா அந்த ஒரு அவர் அவர்கிட்ட ஒரு அடுத்த தேடல் ஒன்று இருக்குது, பயங்கரமான ஒரு தவிப்பு இருக்குது. தாகம் இருக்கிறவங்க தான் தண்ணி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்கள்கிட்ட பெரிய தாகம் இருக்குது, அதுக்கான வெற்றிங்கிற தண்ணி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்த்துக்கள். ஏன்னா அது ரெண்டாவது ஒரு ஏழு எட்டு பேர்லாம் சேர்ந்து மொத்தமாக ஒரு லீடு வச்சு பண்ணியிருக்கீங்கிறீங்களா, அவ்வளோ பேருடைய வாழ்க்கை அதுக்குள்ளே கிடக்கு. அதனால எல்லாத்துக்கும் இந்த தமிழ் சினிமா. இன்னொரு விஷயம், இந் நம்மளுடைய தமிழ் சினிமாவுடைய அவங்களோட நேச்சுரல் என்னன்னா, அவங்க வந்து புதுசு பழசுலாம் பார்க்கவே மாட்டாங்க. நல்லா இருந்தால் ஏற்றுக்குவாங்க, நல்லா இல்லைன்னா ஒதுக்கிடுவாங்க. அதனால இந்த சினிமா வந்து என்றைக்கும் உங்களை ஏற்றுக்கும், இந்த மீடியா என்றைக்கும் உங்களுக்கு ஆதரிக்கும். வாழ்த்துக்கள் தலைவா. விடுதலை மாற்றமும் நல்லபடியாக வந்திருக்கேன், பார்த்துக்கங்க தலைவா. Thank you thank you தம்பி. சதீஷ் வந்து மியூசிக் டேரக்டராக இருக்கான். வாழ்த்துக்கள் தம்பி. Thanks thanks. நன்றி சார்.
ஆ தேங்க்யூங்க, நன்றிங்க.
அண்ட் அலப்பறை கலப்புறம் படமே கொஞ்சம் அலப்பறையாக தான் எடுத்தோம். இருக்கிற சுச்சுவேஷனில் கொஞ்சம் ஷார்ட் டைமில் முடிஞ்ச அளவுக்கு என்னெல்லாம் எஃபர்ட் போட்டு பண்ண முடியுமோ அசாரானா டீம் எல்லாருமே நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். படம் நல்லபடியாக வந்திருக்கு. சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
வந்திருக்க அனைவருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என் வணக்கங்கள். ஆஹ், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அமைஞ்சா சக்ஸஸ் தானாக வரும் சார் எப்பயுமே. அதான் உங்கள் டீம் நம்ம ரொம்ப வருஷமாக பார்த்துட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு ஒரு நாள் இதுக்கு முன்னாடி படமும் பண்ணார். இப்போ இந்த படமும் உங்களுக்கு வெற்றியடைய வாழ்த்துக்கள். அடுத்து உங்களோட விடுதலை மாற்றமுக்கும் அலப்பறை கிளப்புறம் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கு ஊடக நண்பர்கள் எல்லாரும், பப்ளிக் எல்லாருமே கொஞ்சம் இந்த மாதிரி படங்களுக்கு வந்து நீங்கள் தேட்டருக்கு வந்து சப்போர்ட் பண்ணி யங்ஸ்டர்ஸை வளர்த்து விடணும், அதை கேட்டுக்கிறோம். ஊடக நண்பர்கள் இதை கொஞ்சம் நல்லா ப்ரொமோட் பண்ணி அடுத்தடுத்த நிறைய டைரக்டர்ஸ் வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.
Characters involve ஆகி லைக் ஒரு மாதிரி ஃபன்னாக போகும். அண்ட் மியூசிக் வைஸ் லைக் சுச்சுவேஷன்ஸுமே லைக் வந்து பார்த்தீங்கன்னா லைக் லவ், அதுக்கப்புறம் மிக்சட் எமோஷன்ஸ், அதுக்கப்புறம் ஒரு ஃபோக் சாங் மாதிரி லைக் மிக்சடாக அசார் நான் வந்து எல்லாத்துலேயும் எல்லா லைக் எமோஷன்ஸுமே ஸ்கிரிப்டில் இன்வால்வ் பண்ணி ஸோ ஒர்க் பண்ணுறப்போ அவரோட ரொம்ப லைக் ஒரு மாதிரி லைக் எந்தூசியாஸ்டிக்காக ஹாப்பியாக மோட்டிவேஷனலாக இருந்துச்சு. Thanks அசார்னா ஃபார் this opportunity. And இந்த மூவி வந்துட்டு கண்டிப்பாக ஒரு நல்லபடியாக பெரிய அளவில் வரும் ஷியோராக. அண்ட் அதில் வந்து மியூசிக்கில் என்னோட பார்ட் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து தேட்டர்ஸில் பார்த்து லைக் என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். And thank you so much again for this opportunity. So means a lot. Thank you.
அடுத்ததாக இந்த படம் இந்த ஸ்ரீதருக்கு ஒரு மாலையை போட்டு விடுங்க.
டெக்னீஷியன்
போடுங்க போடுங்க.
டெக்னீஷியன் போடுங்க.
வருகை தந்த அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். ஆக்சுவலி இருக்கிற ப்ரெஸ் மீட்க்கு எல்லாருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து இந்த இடத்துல நீங்கள் உங்களோட டைமை வந்து எங்களுக்காக எங்களுக்காக செலவு பண்ணுறதுக்கு. அலப்பற கலப்புறோம் அப்படின்ற அந்த டைட்டிலே வந்து ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா வந்து சாங் வந்து எவ்வளோ ஹிட் ஆச்சோ அதே மாதிரி தான் அந்த மூவி. ஸோ எல்லாமே வந்து ஹிட் ஆகும் அப்படின்ற மாதிரி அசார் டைரக்டர் தான் வந்து பேசினாங்க. ஜாலியாக ஃபன்னோட ஸ்டோரி தான் ஃபுல்லாக. ஷூட் ஃபுல்லாகவே வந்து ஸ்டோரி வந்து செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப கதை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. அதனால் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லாரும் வந்து அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கிற மூவிஸ் எல்லாமே வந்து ஒரு லெவலுக்கு போகும். ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.